சரி, செத்திலா செத்திலா. பொய்யனே நடம் நக புகுந்த முகோர புதுமல கழல் இணைய பிரிந்த ஐயனே இன்னோ செத்திலனந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன்.
ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அப்பனே அயன்மார் அறிவழுந்தா செய்ய மேனியனே செய்வதையன்றே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
புற்றுவாய் மரமாய் புனல் காலே உண்டியாயண்ட வானவரும் பிறரும் வட்டியாரும் மலரடி காணா மன்னையல் யோவாத்தையும் படுத்து.
யாருனின் மலரடி காணா மன்னாயினையோ வார்த்தையில் படுத்து பட்டினாய் அதையே மனமிக உருகேன் அருகிலேன் பரியா உடல் தன்னை செத்திலே நின்னோ
திருத்தருகின்றேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
திருப்பெருந்துறை
மேவிய சிவனே.
உளையன் மேடையும் பொருள் என நினைத்து அருள் புரிந்து கழித்து தலையினால் நடந்தேன் பிழைப்பாகா சங்கராயனில் வானவர் தமிழா.
புரிந்தனை இளையானே அலை நீட்டிடமுண்ட இதனே அடையா புறம் எரித்த சிலையானே என்னை செத்திட பணியாய் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
அன்பராகி மனத்தே அருந்தவம் முயல்வார் அயனோ மாடுமது அயலுரிமைதாம் என்பராய் நினைவாய் இணைப்பர் தீர்க்கையை என்னை ஏற்றின காண்டாய்.
அன்பராய் முரடு ஒக்குமே சிந்தை அரக்கனே செவி இரும்பினும் வலிது என்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஆட்டே தேவதம் விதி உள் நண்பால் ஐயனே என்னுள் அருள் வழி இருப்பேன். நாட்டே தேவரோ நாடரும் பொருளே நாதனே உன்னை பிரிவுற அருளே.
அருளை காட்டி தேவனின் கழலினை காட்டி மாய மாயத்தை கழித்தருள் செய்யாய். சேட்டை தேவர்தம் தேவபிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
திருப்பெருந்துறை அருகிலே உடல் துணிபட தீப்புக்கு ஆர்கிலே திருவருள் வகை அறியேன். பொறுக்கிலேன் உடலில் போக்கிடம் காணேன். போற்றி போற்றியில் போர் விடை பாகா.
இறக்கே முனை பிரிந்திருக்க
என் செய்க செய்கையருளாய்
இது செய்க சிறைக்காய புனல் நிலவிய வயத்தோள்
திருப்பெருந்துறை மேவிய சிவனே,
திருப்பெருந்துறை
மேவிய சிவனே.
மாயனே மறி கடல்விடம் உண்ட வானவமணி கண்டது மமுதே நாயினே உனை நினைவும் மாட்டேன் நமச்சிவாய எழுதே உன்னடி பணியாய்.
திருப்பெருந்துறை
சடை
நின்று அலறுவதளவோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே,
திருப்பெருந்துறை திருப்பெருந்துறை
மேவிய சிவனே.
போது தேனையல் பொருள்கடல் கிடந்தார் புறந்த ஆதிரல் நிற்க மற்றென்னை போதே மாட்டில் குறைகையில் காட்டி குறிக்கொள்கை என்றில் தொண்டரில் கூட்டாய்.
யாது செய்வதென்று இருந்தனன் வந்து அடியார் படுவது மினியோ
இடர்படுவது
சீதவார்
புனல் நிலவிய வயத்தோள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே,
திருப்பெருந்துறை திருப்பெருந்துறை
மேவிய சிவனே.
ஞாலோ இந்திரன் நான் முகன் வானவன் நிற்கமற்றேனை நயந்தாண்டாய். கால நாருயிர் கொண்ட புகையலாய் கங்கையாய் அங்கே தங்கி கையாய்.
மாலோ கோலமிட்டு அலரும் அமலரே மலர்களையும் வந்திட பணியாய் தேயோ நீலமும் நிலவிய வயத்தோள் திருப்பெருந்துறை மேவிய சிவனே,
திருப்பெருந்துறை
மேவிய சிவனே.
வளக யானோடு மலரவன் ஐயா வானவா மாலை மாதொருவாகா கழிவெல்லாம் இதன் கலந்திடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே.
அளித்து வந்தனக்கு காவலியவே அச்சம் கீழனில்
எனக்கு காவல் அச்சம் அருள்கள் கடலில் இளையோ தேவியும்
இளையோ தேவியும் பருகியும் முருகே திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
திருப்பெருந்துறை திருப்பெருந்துறை மேவிய சிவமே சிவனே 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 சிவனே
சிவனே சிவனே சிவனே
சிவனே சிவனே.
திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே, திருப்பெருந்துறை மேவிய சிவனே, சிவனே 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 சிவனே.
மேவிய சிவனே, மேவிய சிவனே.
திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
எல்லாம் திருச்சிற்றம்பலம் சொல்லுங்க. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.
ஓம் சிவாய பாபிமா, ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய பாபிமா. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய ரட்சமா. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய ரட்சமா. கால கால காம தகன காசிநாத பாதிமா. கால கால காம தகன காசிநாத பாதிமா. விசாலாட்சி சமேத விஸ்வநாத ரட்சமா. விசாலாட்சி சமேத விஸ்வநாத ரட்சமா. ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய பாகிமா. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய ரட்சமா. அம்புலிங்க லிங்க ரமண ஜம்புலிங்க பாகிமா. அம்புலிங்க லிங்க ரமண ஜம்புலிங்க பாகிமா. அகிலநாயகி சமேத ஜம்புகேச ரட்சமா. அகிலநாயகி சமேத ஜம்புகேச ரட்சமா. ஓம் சிவாய, ஓம் சிவாய, ஓம் சிவாய பாகிமா. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய ரட்சமா. சந்திரசூட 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 பாகிமா. சந்திரசூட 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 பாகிமா. கங்காதரா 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 ரட்சமா. கங்காதரா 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 ரட்சமா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய பாதிமா நம சிவாய நம சிவாய நம சிவாய ரட்சமா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய ரட்சமா. ஓம் சிவாய பாதிமா நம சிவாய ரட்சமா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய பாதிமா நம சிவாய நம சிவாய நம சிவாய ரட்சமா நம சிவாய ரட்சமா.
ஒன்பதாம் திருமுறை
விலகே முழபில ஒன்றே உணர்வு கடந்ததோ சுடவே தெளிவல்ல கலைஞ திரள் மணி கொன்றே அடிவளர் ஆனந்த கடி அம்பலவாடரங்காக தெரிவள தெய்வ கோதுகனாயே தொண்டனே இளமுமா இளவே மனுகதில்லை வளர்கணம் வல்லவர் வந்தகர் போயகல பணிசை மண்டபத்தே உள்ளே புகுந்தே புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மண்டவால் உமைகோ அடியோ முத்து அருள் புரிந்து பிழை பிறவி அழைக்க தெரிவதற்கு பல்லாண்டு
பல்லாண்டு கூறுதுமே. திருச்சிற்றம்பலம் 10வது திருமுறை திருமந்திரம் சொல்லுங்க.
சிவ சிவ என்கிற தீவினையால சிவ சிவ என்கிற தீவினை மாலும் சிவ சிவ என்கிற தேவருமாவர் சிவ சிவ என்ற சிவகதிதானே.
திருச்சிற்றம்பலம் காரைக்கால் அம்மையார் அருளிய 11ஆம் திருமுறை.
துங்கை கிறங்கி நரமெழுந்து கொண்டு கண்மின் பயிர் துளி வைத்து பங்கி செய்வந்திரு பக்கணிட்டு கலருய கரூர் பெண்பே அங்கே அங்கரே உள்ளரு காட்டில் தாசடையிட்டு இசையோ வீசி அங்கொழி தன்னன் நாடும் எங்கள் அப்பன் இடந்திருவாரங்காடு அங்கொழி தன்னன் நாடும் எங்கள்
திருச்சிற்றம்பலம் தெய்வ சேக்கிழார் அருளிய 12ஆம் திருமுறை.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மணிவேணியன் அளவில் சோதியன் தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
திருச்சிற்றம்பலம். இப்ப நம்ம கடைசி பதிவு அச்சப்பதிவு திரும்ப முடிச்சாச்சு. இப்ப அச்சப்பதிவுனா என்ன முக்தி கிடைக்கும். நம்ம திருமுறை முடிச்சுட்டு நம்ம அச்சப்பதிவு சொல்லி ஆரம்பிச்சோம். அச்சப்பதிவு இருக்குங்க முடிச்சுட்டு, ஏன்னா டைம் ஆச்சு, டக்குன்னு முடிச்சு திருமுறை முடிக்க. அச்சப்பதிவு, இந்த அச்சப்பதிவுக்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. போப்பாண்டவர் இந்தியா வராரு சொல்லிட்டு மாட்டாங்க. போப்பாண்டவர் வராரு. போப்பாண்டவர் வரும்போது இந்த அச்சப்பதிவு என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப படிக்கும்போது தில்லையாடி வள்ளியம்மை 18 வயசுல அந்த அம்மா சுதந்திர போராட்டத்துல ஜெயில இருக்கிறாங்க. அப்ப அவங்க வெள்ளக்காரங்க அடிச்சு அவங்க இறப்பு தருவாயில் இருக்கிறாங்க ஜெயில. அப்ப என்னன்றாங்க, அந்த அம்மா உயிர் போக போகுது, அப்ப ஐயா அந்த பதியத்தை படிங்கன்றாங்க. அந்த பதியத்தை படிங்க. காந்திஜி வந்து தில்லையாடி வள்ளியம்மை பார்க்கறதுக்கு வராரு, வட இந்தியாவில இருந்து இங்க தமிழ்நாட்டுக்கு வராரு. இந்த அம்மாவை ஜெயில பார்க்கறதுக்கு வராங்க. உயிர் ஊசலாட போற சமயத்துல தில்லையாடி வள்ளியம்மை படிச்சிருக்காங்க. அப்ப ஐயா கூப்பிட்டு, ஐயா அந்த பதியத்தை படிங்க, இந்த பதியத்தை படிங்கன்னு இப்ப கவலை கேட்கற மாதிரி என்ன பதிக்கும் அப்படின்னு கேட்கிறாரு காந்திஜி கேட்கிறாரு இங்கிலீஷ்ல. அப்ப இந்த பதியத்தை படிக்கிறாங்களா? இந்த பதியத்தை படிச்ச போது அந்த அம்மா உயிர் மூச்சு பிரியுதான். அம்மாவுக்கு தில்லையாடி வள்ளியம்மை உயிர் மூச்சு பிரியுதான். பதிகை படிச்சு முடியுமா உயிர் போயிடுச்சான், இறைவனிடத்துல போயிடுச்சு. அப்ப காந்தியடிகள் உணர்றாராம். உணர்ந்து இது என்னன்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி திருவாசகம் ஒரு புக் இருக்குது, திருவாசக முக்தி நெறி ஏரியால பதிவு இருக்குது, இந்த பதியத்தை படிச்சா இறைவன் நம்மளை ஆட்கொள்ளும் சொன்ன உடனே காந்தியடிகள் நம்முடைய உயிர் போகும்போது இந்த மாதிரி தான் போகணும். அவர் பெட்ரூமு, அவர் சாப்பிட்ற இடம், அவர் எங்கெங்கெல்லாம் பார்க்குறோம் அந்த இடத்துல திருவாசக முக்தி நெறியில பதியத்தை சவுத்துல எழுதி அப்படியே பிரிண்ட் பண்ணி வச்சுட்டு வரான். அவரு படிச்சுனே போறான். போப்பாண்டவர் காந்தியடிகளை பார்க்கறதுக்கு வராராம். போப்பாண்டவர் அப்ப இது என்னன்னு கேட்கறாராம். காந்தியடிகள் இங்கிலீஷ்ல போட்டு டிரான்ஸ்லேஷன் பண்ணி வச்சிருக்காரு. இது என்னன்னு கேட்டா போப்பாண்டவர் சொல்றாராம். அப்ப போப்பாண்டவர் இது போய் உணர்றாரு. உணர்ந்துட்டு அவர் என்ன பண்றாரா, அவங்க அந்த இத்தாலி நாட்டுல உயிர் சாசனம் இருக்கிற நான் இறக்கும் போது இந்த புக்கை தலைமாட்டில் வச்சுதான் நான் அடக்கம் பண்ணணும் திருவாசகத்தை.
நமக்கு தெரியாதுல்ல.
அதனால இவர் உணர்ந்தாரு, மதத்தை பரப்ப வந்த போப்பாண்டவர் திருவாசகத்தை மெய் உருகி இந்த புத்தகத்தை அவர் தலைமாட்டில் வச்சுதான் இன்னையே படிச்சுதான் வரலாறு பேசுது. அப்பேற்பட்ட திருவாசகம் நாம கடைசி காலகட்டத்தில் இந்த பேர் அடையும் போது அந்த பதியத்தை படிச்சோமா இறைவனத்தில் நேரா செல்லலாம்னு பதியும். அப்பேற்பட்ட திருப்பதி இது திருச்சிற்றம்பலம்.
புத்தி நெறி அறியாத மூர்க்கருடே முழுவேனோ பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருமனோ சித்தமனோ அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோரே. நெறியெல்லாம் நெறிதன்னை நெறியாக நினைவேனே திருநெறிகள் சேராமே திருவருளே சேருமனோ குறிகொன்றோம் இல்லாத கூட்டங்கள் பூசையனுக்கு அறியுவனோ அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோரே.
பொய்யெல்லாம் மெய்யென்று துணைமுளையார் போகத்து மையலுற கடவேனை மாலாமே காத்தருளே. கைகளிடம் கொண்டபிரான் கண்கடலே சேருவனும் ஐயனெனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோரே.
அன்னதனில் விரதெய்து மாண்டுவிட கடவேனே எண்ணமில்லா அன்பருளி இடையாண்டிட்டு என்னையுங்கள்
சுண்ணவே நீர் அணைவித்து சூழ்நிலையே சேருவண்ணம் அன்னையனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோரே.
பஞ்சாய அடிமடவார் கடைகண்ணால் இடப்பட்டு நெஞ்சாய துயர்கூற நின்றே அருள் பெற்று
உங்கே நான் உடையானே அடியேனே வருக என்று அஞ்சே என்று அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோரே.
வெந்துவிடும்
உடற்பிறவி மெய்யென்றே வினைதெரிக்கே கொண்டு குழல் தோள்வளையார் குடிமுறையே
திருமேனி
வந்த மறைத்து இணையாண்டு பரிசு அறையில் துரிசு மறுத்து அந்த எனக்கு அருளியவாறு
ஆர்பெறுவார் அச்சோரே. ஐயனார் மையலிலே வாழ்ந்துவிட தொடவேனே பையாதே கொடுகோண்டு ஆசமெனோ தாழுருவி ஐயனே காட்டுவி கேட்டு ஓங்காரத்தே பொற்பொருளை ஐயனெனக்கு
அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோரே. சாதல் பிறப்பின்னும் கடந்துடையில் தடுமாறி ஆதலினுக்கு அணிகிளையார் அழகியே
விழுமேனே.
மாதொரு கூறு உடையவினா தன்கடலே சேருவண்ணம் ஆதியனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோரே.
செம்மை நலம்
அறியாத
இதழோடோ
திருவேணி
உம்மை மனம் அறிவித்து முதலாய முதல்வன் நம்மை
ஓர் பொருளாக்கி நாய்கிளியை கேட்டுவிட்ட அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோரே. அம்மை எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோரே.
அப்ப எனக்கு
அருளியவாறு ஆற்றருவார் அச்சோரே.
எனக்கு
அருளியவாறு ஆற்றருவார் அச்சோரே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லா இறைவா போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லா இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
ஆகம் பெருமானாய் போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இந்தனகாரமுதானாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணாடமுதே கடலே போற்றி.
திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி.
ஒரு பொருந்தும் சிறனே போற்றி.
திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி.
ஒரு போடும் அரணே போற்றி.
காற்றாகி எங்கோ நின்றாய் போற்றி.
கைலைமலையானே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நம
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.
ஓம் நம சிவாய
சிவாய நம.
ஓம்
ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம்
அடியார் பெருமக்கள், இப்ப நான் சொல்றத ஒரு ரெண்டு வாரம் திருப்பி சொல்லணும். தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி. காற்றாகி எங்கும் நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். அற்புதம், அற்புதம்.
இதுக்கு ஒரு மங்கள பாடு இல்லாமா?
படுங்க படுங்க படுங்க.
சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாகராய மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாகராய மங்களம். ஒருவராய மங்களம், சிதம்பராய மங்களம். ஒருவராய மங்களம், சிதம்பராய மங்களம். ஈஸ்வராய மங்களம், மகேஸ்வராய மங்களம். ஈஸ்வராய மங்களம், மகேஸ்வராய மங்களம். சங்கராய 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 மங்களம்.
சங்கரி மனோகரா சாந்தராய மங்களம் சங்கரி.
சிற்றம்பலம் வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. திருப்புகழ் ஒண்ணு, திருப்புகழ் படிக்கலாம். அவனி தன்னிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளையோனாய். அழகு அழகே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்த இளையோனாய். அருமழையே மிகழ்ந்து முதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்த பதினாறாய். சிவகலைகளாயுண்டு மிகவும் அடைவோது உங்கள் திருவடிகளே நினைந்து துதிக்காமே. தெரிவையர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் புரண்டு தெரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியரங்குவே நிதும்பு மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மணமகனவே நினைந்து ஒரு புறமதாக வந்து மலமக குமார துங்க அடிவேலா. பவனி வரவே யுகந்து மயில் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா. பழனி மலையே புகழ்ந்து மயில் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா. பரமமயமாத செந்தில் முருகன் எனவே உகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமமயமாத செந்தில் முருகன் எனவே உகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமானே. பழனி மலை மேல் அமர்ந்த பெருமானே. பழனி மலை மேல் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு. ஆதிரை தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெண்மை கூறு தனிவேல் வாழ்க, ஒப்புடல் வாழ்க, செவ்வேல் எளிய மஞ்சை வாழ்க, யானைகம் உணர்ந்து வாழ்க,
மாறிலா வள்ளி வாழ்க,
வாழ்க சீரடியார் எல்லாம், மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.
வானொலிகள் படாது பெய்க, மைவளம் சுரக்க, மன்னன் கோள்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
எல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி எல்லா பிழையும் இணையார் பிழையும்
நின் ஐந்தெழுத்தை சொல்லா
பிழையும் துதியார் பிழையும் கொடா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வார் கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே கம்பனே. அவங்களுக்கு கூப்பிட்டு அடுத்து என்ன சொல்லுங்க அம்மா.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.